Belsiyakitchen வாங்க. இன்றைக்கி நம்ம மாங்காய் குழம்பு புளிப்பு இல்லாமல் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிருக்கோம். ரெண்டு கடுகு, சின்ன சீரகம், வெந்தயம் ரெண்டு, இப்போ வெங்காயம் வெங்காயம் நல்லா வணங்கட்டும். இப்போ ஒரு சின்ன தக்காளி, இது நல்லா வணங்கட்டும். இப்போ ஒரு மாங்காய் வெட்டி வச்சிருக்கிறேன், அந்த பீஸ் போட்டுக்கலாம். மாங்காய் நல்லா வணக்கிக்கலாம். இப்போ ரெண்டு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா வணக்கிக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மிளகா மிளகா பொடி, மல்லித்தூள் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா அரைச்சி வச்சது போட்டுக்கலாம். நான் அரைச்சி வச்சது ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். மிளகா பொடி போட்டு நல்லா வணக்கிக்கணும். வணக்கிட்டு புளியை ஊற்றி ஊற்றிக்கலாம். புளி கரைச்சி வச்சுருக்க புளியை நல்லா ஊற்றி கிண்டி விடுங்க. இப்போ புளி ஊற்றின பின்பு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கிறேன். நமக்கு தேவையான அளவு தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. தேங்காய் அரைச்சி போட்டால் நல்லா இருக்காது, அதனால் தேங்காய் பால் ஊற்றி நான் ஒரு அரை முறி தேங்காய் எடுத்துருக்கிறேன் பால். இப்போ இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் நம்ம மூடி வைக்கலாம். பாருங்கள், குழம்பு நம்மளுக்கு நல்லா கொதித்து காஞ்சிட்ருக்குது. இப்போ இந்த மாம்பழம் வந்து நல்லா என்ன செஞ்சிச்சு, வெந்துருச்சு. எல்லாமே வெந்துருச்சு. புளிப்பு உரப்பு எல்லாமே நமக்கு வந்து கரெக்டாக இருக்குது. இந்த நேரத்தில் ஒரு லாஸ்ட்டில் ஒரு துண்டு மண்டவெல்லம் நம்ம போடுறோம். ஏன் அப்படின்னு சொன்னால் அப்போ தான் அது ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இந்த புளிப்பு எல்லாம் உரப்பு எல்லாம் சேர்ந்து ஒரு டேஸ்ட் இருக்கும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்த பிறகு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு குழம்பு வந்து பாருங்கள் எந்த ஸ்டேஜில் இருக்குதுன்னு.
உங்களுக்கு இந்த அளவுக்கு கெட்டி போதுமான்னு பாருங்கள். எங்களுக்கு இது போதுமானது. உங்களுக்கு இன்னும் கெட்டி ஆகணும் அப்படின்னு சொன்னால் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கூட நீங்கள் வச்சு வற்ற வைக்கலாம். ஏன்னா இதுக்கு வந்து இட்லிக்கு, தோசைக்கு, சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு மாங்கானாலே பொதுவாகவே ரொம்ப பிடிக்கும். கன்சீவாக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கெல்லாம் இந்த குழம்ப வச்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ வந்து நம்ம வேறு பாத்திரத்தை ஊற்றி வச்சிட்டோம். பார்க்குறக்கே சூப்பராக இருக்குது. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.